இன்றைக்கி நம்ம அந்த Aasirvad கோதுமை வச்சுட்டு வீட்டில் எப்படி கோதுமை பிஸ்கெட் செய்யறதா பார்க்க போகிறோம். செஞ்சிருந்தோம், சூப்பராக வந்துருச்சு. எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து சர்க்கரை ஒரு கப் சர்க்கரை போட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு பாத்திரம் எடுத்து ஒன்றரை கப் my கோதுமை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச சர்க்கரையை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சம் ஏலக்காய் பொடி. இப்போ வந்துட்டு எண்ணெய் வந்துட்டு எண்ணெயும் ஊற்றிக்கலாம், நெய்யும் ஊற்றிக்கலாம், கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதாவது சப்பாத்தி பதத்துக்கு தண்ணி வந்து கொஞ்சம் தான் ஆட் பண்ணணும். ஏன்னா சக்கரை இருக்கிறதுனால வந்துட்டு அதில் நல்லா தண்ணி கசிஞ்சு வரதுனால தண்ணி கொஞ்சமாக ஊற்றினா போதும் நமக்கு. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி போட்டு மூடி வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து எண்ணெய் வந்து ஒரு பெரிய கடாயில் போட்டு நம்ம எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கலாம். நல்ல எண்ணெய் தான் ஊற்றிருக்கோம் நம்ம இதுக்கு. இப்போ சப்பாத்தி கட்டை போட்டு நல்லா சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக தேய்க்கக்கூடாது, ஒரு தப்பமான பாத்திரத்தில் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டு இப்போ ஒரு மூடி எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு இது கரண்டியோ இல்லை ஏதோ ஒன்று வச்சு இந்த மாதிரி கோடு போட்டு அழகாக எண்ணெயில் போட்டு திருப்பி எடுத்தீங்கன்னா அருமையான கோதுமை பிஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு. Thank you friends, bye bye, tata.